பௌர்ணமிக்கு அடுத்து வரும் நான்காம் நாள் சங்கடகர சதுர்த்தி ஆகும் சங்கடம் என்றால் துன்பம் ஹர என்றால் அழித்தல் துன்பங்களை அழிக்கும் விரதமே சங்கடகர சதுர்த்தி ஒவ்வொரு மாதமும் வரும் சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தால் குடும்பத்தில் சுபிட்சமும் தடைகளின்றி எல்லா காரியங்களும் வெற்றியடையும் சங்கடங்கள் தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தி கடன் பிரச்சனை தீர விநாயகரை கும்பிட மறக்காதீங்க செவ்வாய்க்கிழமைகளில் வரும் சதுர்த்தி அங்காரக சதுர்த்தி என்று போற்றப்படுகின்றது விநாயகரை வழிபடுவதால் செவ்வாய் பகவானின் அருளும் கிடைக்கும் கடன் பிரச்சினை காணாமல் போகும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெற்றிலை மாலை சாற்றி விநாயகரை வணங்கினால் வெற்றிகள் வீடு தேடி வரும் செல்வம் பெருகும் அங்காரக சதுர்த்தி தினமான இன்று விநாயகர் கோவிலுக்கு சென்று வணங்க சங்கடங்கள் நீக்கி சந்தோஷங்கள் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை ஸ்ரீ விநாயகப் பெருமானை தேய்ப்புரை சதுர்த்தியில் வழிபாடு செய்வது மிகவும் பெரும் நற்பலன்களை தரக்கூடியது சங்கடம் என்றால் இக்கட்டு தொல்லைகள் கஷ்டங்கள் தடைகள் என்று அர்த்தம் கரை என்றால் நீக்குவது என்று பொருள் பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரும் சதுர்த்தி திதியே சங்கடகர சதுர்த்தியாகும் அதாவது கிருஷ்ணபக்ஷத்தில் வரும் சதுர்த்தியாகும் கிழமைகளில் வரும் சங்கடகர சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும் இதை மகா சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கின்றனர் பரத்வாஜ முனிவருக்கும் இந்திரலோகப் பெண் துருத்திக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்க அதை பூமாதேவி வளர்த்து பெற்றோரிடம் ஒப்படைக்க மகரிஷியே அதற்கு அங்காரகன் என பெயர் சூட்டி விநாயகரை பூஜித்து வரும்படி கூறினார் இதில் மகிழுந்து விநாயகர் நவக்கிரகங்களில் ஒருவராக அங்காரகனுக்கு பதவி அளித்தார் ஏழையாக உள்ள ஒருவன் மாசி தேய்வரை செவ்வாயில் விரதத்தை தொடங்கி ஒரு வருடம் பூஜை செய்து வந்தால் பெரும் பணக்காரனாவான் என்று விநாயகர் வழிபாட்டு சாத்திரங்கள் சொல்லுகின்றன சதுர்த்தி திதி விநாயகருக்கு மிகவும் உகந்த நாளாகும் சுக்லபட்சம் வளர்ப்பறை சதுர்த்தியை வர சதுர்த்தி என்றும் கிருஷ்ணபட்சம் தேய்பிரை சதுர்த்தியை சங்கடசர சங்கடகர சதுர்த்தி என்றும் கூறுவார்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பிறகு வரக்கூடிய நான்காவது நாளான சதுர்த்தி தேய்ப்பிரை சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி ஆகும் வளர்புறை சதுர்த்தியில் வானில் சந்திரனை பார்ப்பது அல்லது நான்காம் பிறையை பார்ப்பது கேடு விளைவிக்கும் என்பது பெரியோர்கள் வாக்கு ஆனால் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிரை சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது இதுவே சங்கடகர சதுர்த்தியாகும் நமக்கு வருடம் நமக்கு வரும் சங்கடம் அனைத்தையும் நீக்கி சௌபாகியம் தரவல்லது சங்கடகர சதுர்த்தி விரதம் அந்த நாளில் காலையிலிருந்து உபவாசம் இருந்து கணபதியை தியானிக்க வேண்டும் இரவு பூஜை முடித்த பின் கணேச நேவேதனத்தை மட்டும் உண்டு தனிமையில் உறங்க வேண்டும் சங்கடகர சதுர்த்தி விரதத்தை மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் செவ்வாய்க்கிழமையோடு வரும் சதுர்த்தி திதியில் தொடங்கி ஓராண்டு விதிப்படி அனுஷ்டித்தால் எல்லா துன்பங்களும் நீங்கும் செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் இந்த விரதத்தை விநாயக சதுர்த்திக்கு பிறகு வரும் சங்கடகர சதுர்த்தியில் இருந்து மகா சங்கடகர சதுர்த்தி வரை உறுதியுடன் கடைபிடித்தால் எல்லா நலன்களும் கிடைக்கும் இவ்விரதத்தை கடைபிடிப்பதால் நீண்ட நாட்களாக தீராமல் உள்ள நோய் தீரும் வாழ்க்கையில் தொடர்ந்து பல வகை துன்பங்களுக்கு உள்ளாகிறவர்கள் நிலையான சந்தோஷத்தை அடைய முடியும் மிகச்சிறப்பான கல்வி அறிவு கூர்மை நீண்ட ஆயுள் நிலையான செல்வம் நன் மக்கட்பேறு என பலவிதமான நன்மைகளை அடைய முடியும் சனி தோஷத்திற்கு உள்ளாகிறவர்கள் இவ்விரதத்தை அனுஷ்டித்தால் சனியின் தாக்கம் பெரும்பகுதி குறையும் சங்கடகர சதுர்த்தி தினமான இன்று விநாயகர் கோவிலுக்கு சென்று ஆலயத்தை பதினோரு முறை வலம் வர வேண்டும் அருகம்புல் கொடுத்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்து நெற்றி பொட்டில் குட்டி கொண்டும் போட்டு விநாயகரை வணங்க வேண்டும் விநாயகர் கோயிலில் நடக்கும் சங்கடகர பூஜையின் போது விநாயகரின் அபிஷேகத்திற்கு தூய்மையான பசும்பாலை வழங்க வேண்டும் பின்பு விநாயகருக்கு நடக்கும் அபிஷேகங்களையும் பூஜையையும் கண்குளிர கண்டு வணங்கி வீடு திரும்பியதும் பூஜை அறையில் திரும்பியதும் பூஜை அறையில் பூஜிக்கப்பட்ட சிலை அல்லது படத்தை வணங்கி பூஜையில் வைக்கப்பட்ட நெய்வேத்தியங்கள் பிரசாதமாக எடுத்து உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு சங்கடகர சதுர்த்தி விரதத்தை முடிக்க வேண்டும் கோயிலுக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்ததும் ஆளாக்கு பச்சரிசியை ஊற வைத்து அத்துடன் சிறிது வெள்ளத்தூளும் ஒரு வாழைப்பழமும் சேர்த்து பிசைந்து பசுவுக்கு கொடுக்க வேண்டும் பசு வழிபாடு செய்வது கூடுதல் நன்மை தரும் விநாயகருக்கு பிடித்த இலை வன்னி இலை வன்னி இலைகளால் விநாயகரை பூஜிப்பது சிறப்பான பலன்களை தரும் அதிலும் வன்னி மரத்தடியே உறையும் கணபதி ஆனந்தமயமானவர் நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்க விரும்புபவர்கள் இந்த வன்னி விநாயகரை வலம் வந்து வேண்டினால் வேண்டியது கிடைக்கும் என்பது ஐதீகம் விநாயகர் கேதுவின் அம்சம் கேதுவால் ஏற்படும் கலத்திர தோஷம் மாங்கல்ய தோஷம் புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர் சந்திரனால் ஏற்படக்கூடிய தடைகள் தோஷங்களை போக்கக்கூடியவர் விநாயகர் சங்கடகர சதுர்த்தி நாளில் மாலையில் சந்திர உதய நேரத்தில் விநாயக பெருமானை வழிபட்டு பின்பு சந்திர தரிசனம் செய்தால் சகல தோஷங்களும் நீங்கும் கடன் பிரச்சனைகள் நீங்கவும் செல்வ வளம் பெருகவும் சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கவும் கேதுவால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கவும் சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் தரிசனம் விநாயகருக்கு சூறை தேங்காய் உழைப்பது விநாயகருக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பதன் மூலம் சங்கடங்கள் நீக்கி சந்தோஷங்களை அதிகரிக்கச் செய்யும் நன்றி வணக்கம்